குருவே சரணம். ஏ கே கே கண்ணன் ஐயாவை போற்றி. பொதுவாக சித்தர்கள் மகான்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பார்க்க போகிற இடத்துல அவங்க நம்மகிட்ட பேச மாட்றாங்க, அவங்க பார்வை கூட நம்ம மேலே பட மாட்டேங்குது, திட்டுறாங்க, சில இடத்துல அடிக்கவும் செய்வாங்க. அப்படி ஏன் அதை செய்கிறாங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி போனவங்களாக இருந்தாலும் இனி போய் பார்க்க போகிறவங்களா இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம் அவங்கள. என்ன விஷயம்னா, நம்ம வந்து இப்போ கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போனோடனே உள்ள கோயிலில் கற்சிலையை வழிபட்டு வர்றோம். கற்சிலையை வழிபட்டு நம்ம மனசார வேண்டிக்கிட்டு நமக்கு என்ன தேவைகளோ அதை நம்ம கோயிலில் நம்ம மனசார வேண்டிகிட்டு வந்துடுறோம். அப்போ நம்ம சாமி வந்து உள்ளே இருக்க கற்சிலை நம்மகிட்ட பேசலை அப்படின்னு சொல்லி நம்ம யாரும் வருத்தப்பட போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஆத்ம திருப்தியாக நம்ம கும்பிட்டு வந்துடுறோம், நல்லது நடக்கும், பிரச்சனைகள் தீந்துரும் சொல்லிவிட்டு நம்ம சாமியை கும்பிட்டு வர்றோம். அதனால் அதே இது இன்னொரு உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாமி வந்து உய் சிலையாக ஒரு ஆளே உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளே உட்காந்துருக்காருன்னா நம்ம ஒவ்வொரு ஆளும் அடி வாங்கிட்டு தான் வெளியே வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நல்லவன் கெட்டவன் கொள்ளைக்காரன் கொலைகாரன் எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து அடி வாங்கிட்டு தான் நம்ம வெளியே வரணும். அங்கே கற்சிலையாக இருக்கிறதுனால நம்ம எல்லோரும் உள்ளே போயிட்டு தப்பிச்சு வெளியே ஓடி வந்துடுறோம். அது மாதிரி மகான்கள்கிட்ட சித்தர்கள்ட்ட அந்த வேலை நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட கர்மா தெரியும், முன் ஜென்மம் தெரியும், இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு தெரியும், எல்லாமே அவங்களுக்கு தெரிகிறதுனால அவங்கள அப்ரோச் பண்ணுறது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நீங்களே ஒரு மனக்குழப்பத்தில் போவீங்க. நம்ம ஒரு பிரச்சனையில் போவோம். பிரச்சனையில் போன டயத்தில் அவங்க ஏதாச்சும் ஒரு பத்து பேர் முன்னாடி நம்ம நம்மளை வையும் போது நமக்கு மேலும் குழப்பமாகி சில பேர் திரும்பி வரவே மாட்டாங்க. அப்படி யார் இருக்காங்க? நான் நடைமுறை அனுபவத்தில் சொல்கிறேன். நானும் மகான்கள் வழிபாட்டில் இருக்கேன், சித்தர்கள் வழிபாட்டிலையும் இருக்கேன். அனுபவத்தை நான் நேர் கண்ணுக்கு நேராக பார்க்குறத உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். சும்மா உரையாடணும் அப்படின்னு சொல்லி நான் பேசலை. இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் அவங்களுக்கு ஈஸியாக அப்ரோச் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம போய் அவங்க வந்து நம்மளை பேசி நம்மளை அரவணைச்சாலும் நல்லது, நம்மளை திட்டி அசிங்கமாக வந்து அல்ல அடித்தோ நம்மளை போச்சோம்னா அதை விட நல்லது. நம்ம கர்மா கழிஞ்சிரும், நவகிரக தோஷங்கள் கழிஞ்சிரும், அனைத்துமே நம்மளை பிடிச்சிருக்க பீடை நெகட்டிவ் வைப்ரேஷனு எல்லாமே நம்ம கழிஞ்சிரும். இன்னொன்று, நம்மளோட மனநிலை வந்து நம்மளை ஒரு பத்து பேர் முன்னாடி வையும் போது நம்ம எதுவும் தவறு, இப்போ நம்ம கரண்ட்டில் நல்லவங்களாக இருப்போம், ஒரு அந்தஸ்தில் இருப்போம், ஒரு நல்ல வேலையில் இருப்போம், நாலு பேர் நம்மளை சுற்றி மதிக்கிற மாதிரி இருந் அந்த ஒரு தாட்டு இருக்கிறதுனால அவர் வந்தோடனே நம்ம பின் வாங்கிடுறோம். அப்படி யாரும் பின் வாங்காதீங்க. ஒரு தடவை நீங்கள் அவங்கள போய் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஆயுசுக்கு இருக்கிற தட்டிக்கு அவங்களுக்கு, நீங்கள் உயிரோடு இருக்கிற தட்டிக்கு அவங்களுக்கு அந்த ஞாபகம் இருக்கும். திருப்பி உங்கள் மன பக்குவப்பட்டு நீங்கள் போனீங்கன்னா அவங்கள ஈஸியாக அணுகுமுறை பண்ண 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 நமக்கு வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி தான். அதாவது ஈஸியாக சொல்லணும்னா, நம்ம தலை மேலே ஒரு பாரம் இருக்கும், சுமந்து போய்க்கிருக்கோம். ஏன் மகான்களை வழிபடுறது? தலை மேலே ஒரு பாரம் இருக்குது, நம்ம தலையில் இருக்குது, அதை நம்ம சுமந்து போய்க்கிட்டே இருக்கோம் ஒரு பயணத்தில். ஆனால் மகான்களையும் சித்தர்களையும் நம்ம வணங்கினோம்னா நம்ம தலை மேலே தான் பாரம் இருக்கும். ஆனால் நமக்கு வழி இல்லாமல் அந்த பாரத்தை நம்மளை கடந்து போக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளையே நம் நம்மளையே பக்குவப்படுத்தி நம்மளே அதுக்கு எக்ஸாம்பிளாக உதாரணமாக இருந்து ஒரு பிரச்சனையையோ எல்லாத்தையுமே சரி பண்ணுற அளவுக்கு வல்லமை படைச்சவங்க தான் மகான்கள். அதே மாதிரி நம்ம குழந்த இல்லை, திருமண தடை, சொத்து பிரச்சனை, இதெல்லாம் ஈஸியாகவே முடிச்சு, அதாவது நீங்கள் இன்னைக்கு பார்த்துட்டு போனீங்கன்னா மறுநாளே உங்கள் நியாயமான கோரிக்கை அது நிறைவேறிடும். ஆனால் நம்மளோட கர்மா வந்து நம்மளே நம்ம நம்ம பாரத்தை நம்மளையே சுமக்க வைப்பாங்க. ஆனால் வழி தெரியாமல் இருக்கும், நமக்கு அந்த வேதனை தெரியாமல் நம்மளை கொண்டு போவாங்க. அதனால் நீங்கள் வர வர்றவங்க, ஏன்னா இப்போ நான் அனுபவத்தில் பார்த்தவங்கள சொல்கிறேன். பல பேர்லாம் வைராங்கன்னு சொல்லிட்டு பார்க்கவே மாட்றாரு, பேசவே மாட்றாரு. எல்லாருமே இந்த குறி சொல்கிற மைண்ட்லேயே இருக்காங்க. குறி சொல்கிற மைண்டுனா மூலை மூலைக்கு ஒவ்வொரு ஏரியாவில் குடிசைக்குள்ளே உட்காந்து சோவியை போட்டு உருட்டி குறி சொன்னோடனே அதில் ஒரு நாலு நல்லது இருக்கும். நம்ம நம்ம மூஞ்சியை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் ச படு கஷ்டத்தில் வர்றோம்ன்ற பாதி மனநிலையை கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு பிள்ளையை கூப்பிட்டு போனீங்கன்னா பிள்ளை பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருந்தால் படிப்பு சரியில்லை, சேட்டை பண்ணுறேன், எல்லாமே கணிச்சு சொல்கிறதுனால எல்லாருமே குறி பார்க்குற மாதிரியே அவங்க நினைக்காதீங்க. மகான்கள் வந்து அவங்க அவங்க நமக்கு பண்ணுறது அவங்க அவங்க பண்ண மா நமக்கு செய்கிற நல்லதை அவங்களே தெரியாத மாதிரி இருப்பாங்க. நமக்கு பெரிய விஷயத்தை நமக்கு செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கும் உனக்கும் சம்மந்தம், அதுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கவங்க தான் மகான்கள். அதனால் ஏற்கனவே மகான்களை சந்தித்தவங்க, சித்தர்களை சந்தித்தவங்க இப்படி வஞ்சி விட்டார், இல்லை அடிச்சு விட்டார், ஏதோ ஒரு மன சங்கடத்தில் இருந்தீங்கன்னா அப்படி யாரும் நினைக்காதீங்க. திரும்பி போங்க. திரும்பி போய் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். அவங்க உங்களை ஞாபகம் வச்சுருப்பாங்க, நீங்கள் தான் அவங்கள மறந்துருப்பீங்க. அதனால் மகான்களையும் சித்தர்களையும் வழிபடுங்க. தேவையில்லாமல் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனு, குறி பார்க்குறது, அது பார்க்குறதெல்லாம் பார்க்காதீங்க. அதெல்லாம் அடிபட்டு வந்ததுனால சொல்கிறேன். அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளலாம் யாருமே போக வேணாம். மகான்களையும் சித்தர்களையும் வழிபடுங்க. நம்ம ஊர் ஊருக்கு இருக்காங்க. பார்க்குறதுக்கு பிச்சைக்காரன் பைத்தியக்காரன் மாதிரி யாரையும் நினச்சிடாதீங்க. அவங்களுக்குள்ள இறை இறைவனே குடியிருப்பார். அதனால் மகான்களையும் சித்தர்களையும் வழிபடுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும். குருவே சரணம். ஏகேஏ கண்ணன் ஐயாவே போற்றி.